என்ன ரெண்டே ரெண்டு மிளகாயை மட்டும் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த பெரிய மிளகாய், இந்த மிளகாயை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நம்ம இந்த மிளகாயை வச்சு தான் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இந்த மிளகா, தக்காளி, வெங்காயம் போட்டு, வரமிளகாய் கிள்ளி போட்டு, ஒரே ஒரு மாங்காவை போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க எப்படி சாம்பார் வைக்கலான்னு பார்க்கலாம். பருப்பு போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். பாருங்கள், பருப்பெல்லாம் வெந்து இந்த மிளகாயெல்லாம் நம்ம அரிஞ்சு போட்டு சாம்பார் சூப்பராக நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக மாங்காயும் போட்டிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த பச்சை மிளகாய் நம்ம அறுத்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிக்க போகிறோம். தாளித்து சாப்பிட்லாம். இது வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லா வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிறோம். நல்லா காஞ்சிட்டாங்க, எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டாங்க, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம கொஞ்சம் வந்து சின்ன ஜீரகம் நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக. அதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு பாருங்கள், வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். இப்போ இவங்களை ஒரு கிண்டல் கொடுத்துக்குறோம். நல்லா அந்த மிளகாய் நல்லா வதங்கணும். இப்போ தாளிப்பு நம்ம கொடுத்துட்டோம். இது மாதிரி ஒரு சாம்பார் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் இருக்கும், நல்லா சாப்பிடுங்க. வேறு காரம் இல்லாமல் நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மிளகாய்க்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.